Hi hello, welcome to Cooking Hunt வாங்க சமையல் போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இதுக்கு பேர் வந்துட்டு வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, நிலக்கடலை சொல்லுவாங்க, கடலைன்னு சொல்லுவாங்க, மலாட்டன்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இங்கிலீஷில் பீனட்டு, கிரவுண்ட்நட்டு இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்குது. இந்த சட்னி எப்படி செய்யலான்னு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வறுக்காத கடலை. நம்ம பச்சையாக வந்துட்டு இங்கே ஜம்மு காஷ்மீரில் கிடச்சிச்சு, நம்ம வாங்கி வறுத்துக்கிட்டோம். நீங்கள் வறுத்த கடலையாக இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வறுத்துக்கலாம். அது மேலே தான் தோல் கருப்பாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது மொறு மொறுனே சீக்கிரம் ஆகலை, அதனால் அப்படி வறுத்துருக்கு. இப்போ வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சு தோல் எல்லாமே நீக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வச்சிடலாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த சட்னி அவ்வளோ ஒரு சுவையும் மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். வர கொத்தமல்லி விதை சேர்த்திக்கலாம் ஒரு ஸ்பூனு. வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே ஜம்மு காஷ்மீரில் நம்மளுக்கு கிடைக்காதனால நம்ம பெரிய வெங்காயம் தான் எல்லா ஃபுட்டுக்குமே ஆட் பண்ணுறோம். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புளி உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு எலுமிச்சை சைஸோடு கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருந்தா வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஈஸியாக நம்ம இப்போ சட்னிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆற வச்சாச்சு. இப்போ மிக்சியில் அரைக்க எடுத்துகிட்டு போயாச்சு. நம்மளுக்கு சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலை சட்னிலே நிறைய டைப்பான விதமாக நம்ம அரைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம வேர்க்கடலை சட்னி ரெடி பண்ணியாச்சு. இதோட சுவையும் மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கடலை எண்ணெய் வாசனை இந்த வறுக்கும் போதே அவ்வளோ அரோமா மணம் சூப்பராக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் தாளிச்சுக்கோங்க, தாளிக்காமையும் சூப்பராக தான் இருக்கும். Thank you.